இன்பத்தை அனுபவிப்பவன் என்பவன் யார்? மனம். துன்பத்தை அனுபவிப்பவன் என்பவன் யார்? மனசுதான் மேட்ரு. ஏன்னா நீங்கன்றது டீப்பா போனா ஆன்மா, அதை விட்டுருங்க. இப்ப இப்போதைக்கு நீங்கன்றது எது? மனசு. நான் இவன் தான், நான் இவ தான் கட்டமைச்சு வச்சிருக்கீங்களா, அது எது? அதை அழிக்கணும். அதை போய் என்ன பண்ணணும்? மனசால மனசா அழிக்கணும். அழிக்கிறதுனா எப்படி அழிக்கணும் அப்படின்னா, சுகம் மொத்தத்தையும் இழக்கணும், துக்கத்தையும் இழக்கணும், எல்லாத்தையும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இழக்கணும். இழந்தா ஜீரோக்கு வர மாதிரி இருக்கும். ஆனால் ஜீரோக்கு போக மாட்டீங்க. ஏன்னா உங்க மொத்த பாவ புண்ணியமும் ஜீரோக்கு போயிருச்சுன்னு அர்த்தம் அந்த நேரத்தில். அதுக்கப்புறம் இறைவனோட அனுகிரகம் உங்க மேலே பட ஆரம்பிக்கும். அப்புறம் உங்களை டாப்ல தூக்கிட்டு போகும். யாருக்கு இதுக்கு பொறுமை இருக்கு? போட்டு புரட்டி எடுத்து அடிச்சு துவைச்சு துவம்சம் பண்ணி ஆளை ஒன்றும் இல்லாமல் பண்ணி வெளியே கொண்டு வரும். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? என்ன கர்மா கழிகிறதுனா என்ன குருமா ஊத்துற மாதிரி நினைக்கிறீங்களா? டக்குன்னு ஊற்றுனோடனே தொட்டு சாப்பிட்டு நக்கிக்கலான்னு என்ன அவ்வளோ ஈஸியாக போச்சா உங்களுக்கு கர்மான்றது? பல ஜென்ம கர்மவினை அழியணுமா? ஒரே ஜென்மத்தில் அழியணுமா? ஆனால் அது வலிக்கவும் கூடாதான். என்ன பாஸ் எப்படி? நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகம் என்பது தன்னை தானே அழித்து கொள்வது. தன்னை அழித்து கொள்பவனுக்கு மட்டும்தான் இறைவன் காட்சி கொடுப்பார். தன்னை அழித்து கொள்ளாதவனுக்கு இறைவன் காட்சி கொடுக்க மாட்டார். புரிந்து கொள்ளுங்கள். இதை நீங்க புரிஞ்சுக்கலன்னா கஷ்டம். ஏனென்றால் இறைவனுடைய டிசைனே அதுதான். இந்த கேமை எப்படி கட்டமைச்சிருக்கிறாருன்னு வந்து பாத்தீங்கன்னா தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆழமாக மிகவும் தெளிவாக இறைவன் மனம் எனும் பெரிய மாயத்திரையை போட்டு உலகம் அப்படின்னு கூடிய சூப்பரான விஷுவலை காட்சி கொடுத்துருக்கிறார். பட் இது எதுவும் உண்மை கிடையாது. புரிஞ்சுக்கங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. இது உண்மை கிடையாது. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உண்மை இல்லை. இதை என்னால பேசிலாம் புரிய வைக்க முடியாது. ஓரளவுக்கு தான் புரிய வைக்க முடியும். ரொம்ப டீப்பாலாம் என்னால புரிய வைக்க கூடாது கிடையாது, முடியல. எப்படி மாயையை போய் வாயிலிருந்து எப்படி விளக்குறது? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், இந்த மாயை உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. நீங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா பிரச்சனையே வரக்கூடாதுன்னு நினைச்சுக்கிறீங்க. உங்களை என்ன பண்றது? யாருக்கு பிரச்சனை இல்லாம இருக்கு இந்த உலகத்துல? யாருக்கு பிரச்சனை இல்லாம இருக்கு சொல்லுங்க? எந்த சித்தனுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கு? எந்த மகானுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கு? அகத்தியருக்கு வராத பிரச்சனையா? போகருக்கு வராத பிரச்சனையா? நீங்க ஏதோ அப்படியே மேஜிக் ஹை ஹூய் ஹை அப்படின்னா எல்லாம் சரியாயிரும் நினைக்கிறீங்க. நீங்க எப்படி சரியாகும்? எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அவன் இந்த பூமியில் வாழும் வரை, இந்த மூச்சு சென்று கொண்டிருக்கும் வரை அவனுக்கு பிரச்சனை என்பது இருக்கத்தான் செய்யும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க ஞானம் என்பது எதற்காக போதிக்கப்படுகிறது என்றால் பிரச்சனையே வராமல் இருப்பதற்காக கிடையாது. பிரச்சனை எவ்வளவு வந்தாலும் அதை தாங்கி கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்வதற்காக. நல்லா புரிஞ்சுக்குங்க. யோகம் தியானம் இதெல்லாம் பண்ணும்போது பிரச்சனை அதிகமா வரும்.
எந்த முட்டா பையன், எந்த கிறுக்கு பையன் சொன்னா பிரச்சனையே இல்லாம வாழ்வீங்கன்னு? இப்ப பிறவி இல்லா பெருவாழ்வுனா என்ன? அடுத்த பிறவியே இல்லாத ஒளி உடலாக நம்ம எந்த அண்டத்துக்கு வேணாலும் போயிட்டு வரக்கூடிய பெருவாழ்வு அது. பரவசமான வாழ்க்கை. சுகமா இருக்கா இல்லையா? கேட்கும் போது இருக்கா இல்லையாங்க? சரி, அப்ப இன்னும் பல்லாயிரம் மூட்டை பாவ புண்ணியம் இருக்கு. இதுக்கெல்லாம் இன்னும் எத்தனை நூறு ஜென்மம் எடுக்கணும்னு தெரியல. அப்ப அது மொத்தத்தையும் ஒரே ஜென்மத்துல அனுபவிச்சு முடிச்சா தானே அடுத்த பிறவி இல்லை. எஸ் ஆர்னோ? இந்த ஜென்மத்துல உங்களுக்கு எதுவும் இல்லை, வேலை முடிஞ்சிருச்சுன்னா கூட நீங்க அடுத்த ஜென்மத்தையும் இப்போ கொக்கி போட்டு இழுக்க ஆரம்பிச்சிட்டீங்க, தவம் அல்லது தானம்ன்ற பேர்ல. ஏன் இப்பயே முடிச்சு விட்டுறோம் குடுன்றீங்க. அப்ப பிரச்சனை கம்மியாகுமா அதிகமாகுமா? பேசிக்கான கான்செப்ட் குருஜி. பாதி பேர் இதுக்கு தயார் நிலை, முக்காவாசி பேர் தயார் நிலையில் இல்லை இதுக்கு. ஏன்டா பிரச்சனையை முடிக்கிறதுக்கு சொல்யூஷனை கேட்டா பிரச்சனையை அதிகமாக்குறதுக்கு சொல்யூஷன் தெரிய. அது அப்படித்தான். ஒன்ஸ் நீங்க உள்ள வர வரைக்கும் தான், உள்ள வந்துட்டீங்கன்னா இழுத்துருவாங்க. எங்க போனாலும் எவனோ ஒருத்தன் கூப்பிட்டு வந்துருவான், வாடா முடிச்சு விட்டு போடா, என்ன அவசரம், இழுத்துட்டு போவான். தர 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 இழுத்துட்டு போவாங்க. நீங்க என்ன சொன்னீங்கனாலும் விட மாட்டாங்க. வா உட்காரு, முடிச்சுட்டு போ. முடியல, என்னால முடியல, சுத்தமா முடியல, வலிக்குதாலும் எனக்கு தெரியும், இருந்தாலும் முடி. ஏன்? யார் செஞ்ச பாவம்? நம்ம இல்ல, நீங்க செஞ்ச பாவம். என்ன எதுக்கு இழுக்கிறீங்க? உங்க பாவத்துல நான் என்ன வந்து பண்ணேன்? இப்ப யார் செஞ்ச பாவம்? அவரவர் செய்த பாவம். யார் அனுபவிக்கணும்? நீங்க தான் அனுபவிக்கணும். பண்ணி விட்டு போறதுன்னா போயிட முடியுமா?